Webdunia Tamil வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். செப்டம்பர் மாதத்திற்கான பலாபலன்கள். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விளம்பி வருஷம் தட்சணாயனம் வருஷம் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி பின்னிரவு, பதினாறாம் தேதி முன்னிரவு, வெள்ளிக்கிழமை இரவு பனிரெண்டு மணிக்கு பரணி நட்சத்திரத்தில் கிருஷ்ணபக்ஷ சஷ்டியில் சித்த யோகத்தில் ரிஷப லக்னத்தில் இந்த செப்டம்பர் மாதமானது பிறக்கிறது. இந்த செப்டம்பர் மாதம் பிறக்கும் போது கடகராசியில ராகுவும், சிம்ம ராசியில் சூரியன் புதனும், கன்னியா ராசியில் சுக்கிரனும், துலா ராசியில் குருவும், தனுசு ராசியில் சனியும், மகர ராசியில் செவ்வாய் கேது என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாசம் பிறக்கும் போது செவ்வாயினுடைய நிலைமையை பார்த்தோம்னா செவ்வாய் வக்ர நிலைமையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் இந்த மாதம் ஏழாம் தேதி அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகி நேர் பாதையில செல்லக்கூடிய அமைப்பு அமைந்திருக்கிறது. இந்த மாதத்துல பார்த்தோம்னா இரண்டு கிரக மாற்றங்கள் தான். பதினைந்தாம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு புத பகவான் சூரியனுடைய சாரம் பெற்று தனது ஆட்சி வீடான உச்ச வீடான கன்னியா ராசிக்கு மாறுகிறார். பதினேழாம் தேதி அன்னைக்கு புரட்டாசி மாதமானது மாலை ஐந்து ஒன்பதுக்கு சூரிய பகவான் தனது சுயசாரம் பெற்று சிம்மராசியிலிருந்து கன்னியாராசிக்கு மாறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. இனி உங்களுடைய ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியில ராகுவினுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. உங்கள் ராசியை செவ்வாய் தனது ஏழாம் பார்வையால் பார்த்து அருள் செய்கிறார். தனாதிபதி சூரியன் ஆட்சியாக இருக்கிறார். சுகாதிபதி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கிறீங்க. எல்லா காரியங்களுமே நல்லபடியா தொடங்கி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த மாதம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள், கருத்து மோதல்கள் எல்லாமே நீங்கிடும். நிறைய பணம் வரும். நிறைய வழிகள்லேருந்து உங்களுக்கு வந்து நிறைய பணம் வரும். இந்த லக்னத்துல ராகு இருக்கிறது, நீங்க நீர் ராசியில பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு லக்னத்திலேயே ராகு இருக்கிறதுனால நிறைய அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அதுவும் உங்களுடைய பஞ்சமாதிபதி செவ்வாய் தனது ஏழாம் பார்வையினால உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நிறைய நல்ல விஷயங்கள், உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், இது எல்லாமே உங்களுக்கு பரிபூர்ணமா அமைஞ்சிருக்கு. லக்னத்துல இருக்கக்கூடிய ராகுவினால மூன்றாம் மனிதர்களுடைய உதவியும் மூன்றாம் மனிதர்களுடைய அறிமுகமும் உங்களுக்கு கிடைக்கும்.
எந்த ஒரு காரியத்தை நீங்க எடுத்துட்டாலும் அதில் இருந்த தடங்கல்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும். தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளுடன் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் எல்லாமே நீங்கிடும். சுணங்கி கிடந்த காரியங்கள் எல்லாமே மீண்டும் வேகம் பெறும். இந்த காரியத்தை நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, ஆனா இது வந்து காரியத்தை செய்ய வச்சிடும். உங்களுக்கு இந்த கிரகநிலை வந்து உங்களுக்கு செய்ய வச்சிடும். அது மாதிரி கடைசி நேரத்துல தட்டி போகக்கூடிய காரியங்கள், இப்ப கடைசி நேரத்துல தட்டி போகக்கூடிய காரியங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இப்ப நீங்க ஒரு இடம் பார்த்திருப்பீங்க, இல்ல ஒரு வீடு பார்த்திருப்பீங்க, இல்ல ஒரு வண்டி பார்த்திருப்பீங்க, அதை வந்து வாங்கணும்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. அதுல வந்து எல்லாமே நடந்து முடியிற மாதிரி வந்து கடைசி நேரத்துல அது தட்டி போகும். அந்த மாதிரியான கடைசி நேரத்துல தட்டி போகக்கூடிய விஷயங்கள் இதுல வந்து சரியாயிடும். கண்டிப்பா நீங்க நினைத்த மாதிரி எல்லா காரியங்களும் அற்புதமா உங்களுக்கு நடக்கக்கூடிய அம்சம் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நிகழ போறது. ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கு. அது மாதிரி தொழில் ஸ்தானம் ரொம்ப வலுவா இருக்கு, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. உங்களுடைய சுகாதிபதி லாபாதிபதியான சுக்கிரனுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தின் மீது ஏழாம் பார்வையாக படுகிறது. குரு பகவான் தன்னை ஏழாம் பார்வையினால பார்க்கிறாரு, செவ்வாய் தனது நான்காம் பார்வையினால பார்க்கிறார். அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு தொழில கிடைக்க போறது. நிறைய லாபங்கள் கிடைக்கும், நிறைய ஆர்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி புதிய வாகனம் தொழிலுக்காக வாங்குறது, உங்களுடைய தொழில் கூடத்துக்காக புதிய இடங்கள் வாங்குறது, இது மாதிரியான எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்க போகுது. அரசாங்க அனுகூலம் உங்களுக்கு நல்லபடியா கிடைக்கும். நல்ல பங்குதாரர்கள் வந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கி பங்குதாரர்களோட நல்ல ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பணியாளர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். உத்தியோகத்தினரை பொறுத்தவரை சக ஊழியர்களுடைய ஆதரவு, மேலிடத்துடன் ஆதரவு எல்லாம் உங்களுக்கு அற்புதமா அமைஞ்சிருக்கு. மாணாக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் இருந்த அந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். கல்வியில் ஒரு புதிய உச்ச நிலையை நீங்கள் அடைய முடியும், தொட முடியும். விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்களுக்கு அதிக லாபங்கள், அதே மாதிரி நல்ல விருதுகள், பாராட்டுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகிறது. புதிய புதிய அச்சீவ்மெண்ட்ஸ் அந்த காலத்துல நீங்கள் செய்ய முடியும். தினசரி அபிராமி அந்தாதி சொல்லி அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். முடிந்தால் திங்கட்கிழமை தோறும் வேப்பிலையை சமர்ப்பித்து வணங்கி வாருங்கள். எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். தடைகள் எல்லா அனைத்தையும் நீங்கள் தகர்க்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.